அடுத்தது அந்த வசனத்தில் எல்லாம் என்ன சொல்கிறான்னு கேட்டால், இரண்டாவது ஹராமாக்குறது ஹுர்ரிமத் அலை வரும்போது அத்தமுங்கிறான். ஹுர்ரிமத் அலைக்கும் மைத்தத்துக்கு அடுத்தபடியாக ஒத்தமு, ரத்தம் உங்களுக்கு ஹராம். ரத்த எல்லாம் எதையெல்லாம் குறிப்பிட்டு ஹராமாக்குறான் என்பதை பார்த்துட்டு வர்றோம். அதில் முதலாவது ஹராம் என்னென்னா மைத்தத்துன்ட்டான். மைத்தத்துக்கு அர்த்தம் நல்லா விளைவிக்கணும். மைத்தத்து என்றால் முறையாக அறுக்கப்படாமல் செத்தவைன்னு அர்த்தம். செத்தவைன்னு மொட்டையை அர்த்தம் செய்யக்கூடாது. முறையாக இஸ்லாமிய முறைப்படி இல்லாமல் செத்தவை, அது போனால் மைத்தத்து. அதனுடைய விளக்கங்கள்லாம் பார்த்துட்டோம். அடுத்து என்ன செய்யறான்னு கேட்டால், அல்லாஹ் வந்து அந்த ஒரு வசனத்திலேயே 4 விஷயத்தை சொல்கிறான். அந்த 4 விஷயத்தில் ஒன்றாவது மைத்தத்து முடிச்சிட்டோம். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னு கேட்டால் ஒத்தமு, ரத்தம் உங்களுக்கு ஹராம். ரெண்டாவது சூறாவில் 173வது வசனம். அதே மாதிரி வந்து அஞ்சாவது சூறாவில் 3வது வசனம், 16வது சூறாவில் 115 வசனம். இதுலெல்லாம் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், இன்னமா ஹர்ரம் அலைக்கும், உங்களுக்கு அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான், அல் மைத்தத்தை, மைத்தத்தை ஹராமாக்கி இருக்கிறான், ஒத்தம ரத்தத்தை ஹராமாக்கி. ரெண்டாவது ஹராமாக்கப்பட்ட பொருள் ரத்தம். ரத்தம் வந்து நமக்கு உண்பதற்கு தடுக்கப்பட்ட ஒரு பொருள், அதை உண்ணவே கூடாது. இந்த ரத்தத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆயத்தில் அது விளைக்கிறான். ரத்தம் ஹராம்னு சொன்னால், நம்ம ஒரு ஆட்டை அறுத்து இறைச்சி வாங்கிட்டு வர்றோம். இறைச்சி வாங்கிட்டு வந்தீங்கன்னா இறைச்சினாலும் ரத்தம் இருக்கும். இறைச்சி வாங்கிட்டு வந்தீங்கன்னா இறைச்சி போகிற கழுவுன ரத்தம் சிவப்பாக வருதுல்ல, அறுத்து போட்டு கழுவுனீங்கன்னா சிவப்பாக வருது. கழுவி கழுவி மொத்தமாக முடித்த பிறகு கூட அந்த இறைச்சியை மர துண்டாக்குனீங்கன்னா மர ரத்தம் வரும். ஒரு 100 100 கிராம் பீஸாக போட்டீங்கன்னு வைங்களேன், கழுவிட்டீங்கன்னா மேலே உள்ள ரத்தம்லாம் போயிடும். கழுவி முடித்த பிறகு 50 50 கிராம் அதை கட் பண்ணிங்கன்னு வைங்க, அது நடுவில் உள்ள ரத்தம் மர வரத்தான் செய்யும். அப்போ இறைச்சி முழுவதும் ரத்தம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ரத்தம் ஹராமுன்னு சொன்னால் இறைச்சியில் வந்து ஒவ்வொரு நரம்புகள்லையும் ரத்தம் வந்து ஊடுருவி இருக்கிறது. அப்போ ரத்தம் ஹராமுக்கு என்ன அர்த்தம்? இப்படி தப்பாக மக்கள் வழங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி 645 வசனத்தில் அதில் விலைக்கு சொல்கிறான்ல. எப்படி சொல்கிறான்னா, அவு தமன் மஸ்பூஹன், ஓட்டப்பட்ட ரத்தம், அறுத்தவனை பீரிட்டு வருதுல அந்த ரத்தம் தான். இறைச்சிக்குள்ளேயே தங்கி இருக்கிற ரத்தம் இல்லைன்னு காட்டுறதுக்காக என்ன செய்யறான், ரத்தம்னு 3 இடத்துல சொல்லிட்டு ஒரு இடத்தில் அந்த ரத்தத்தை விலைக்கு சொல்லிடுறான்ல. விலைக்கு சொல்கிற வசனம் 645. 645 வசனத்தில் நல்லா என்ன சொல்கிறான்னு கேட்டால், அவு தமன் மஸ்பூஹன், மஸ்பூஹன்னா அது ஓட்டப்பட்ட ரத்தம், அறுத்தவனை பீறிட்டு வருதுல அந்த ரத்தம் தான் உங்களுக்கு ஹராம். அப்போ ஆட்டை அறுத்துறீங்க, கழுத்து வழியாக நரம்புல எல்லாம் வந்துருச்சு. வந்ததுக்கு பிறகு அந்த இறைச்சியில் ரத்தம் இருக்குமானால் அப்படி வெள்ளை கலர் வர்ற அளவு கழுவணும்னா தேவை கிடையாது. திருப்பி கழுவ கழுவு ரத்த கலர் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி அதுக்காக வேண்டி குடம் குடமாக தண்ணியை ஊற்றி கழுவ தேவையே இல்லை. அது அப்படி ரத்த கலராக இருந்தாலும் நீங்கள் சமைக்கலாம், அது வந்து ஹராம் கிடையாது. எது ஹராம்னு கேட்டால் ஓட்டப்பட்ட ரத்தம் தான் ஹராமு. ரத்தம் ஹராம்னு பொதுவாக சொல்லிட்டாலும் ஓட்டப்பட்ட ரத்தம்னு ஒரு இடத்தில் தெளிவுபடுத்திட்ட காரணத்தினால அந்த ரத்தம் வந்து இறைச்சியில் ஒட்டி கொண்டிருக்கிற, அது மீனில் கூட ரத்தம் இருக்கும், அறுத்தா கூட சிகப்பாலாம் வரும்ல, அதெல்லாம் ஓடக்கூடிய ரத்தம் கிடையாது. ஓடக்கூடிய ரத்தம் ஓட்டப்பட்ட ரத்தமாக இருந்தால் மட்டும்தான் ஹராமு. அது இல்லாத ரத்தங்கள் சதையில் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருக்கும் என்று சொன்னால் அதெல்லாம் பெரிய அளவு கிடையாது. அது சின்ன இறைச்சியுடைய அளவோட கம்பேர் பண்ணும்போது ஒரு 0.5% கூட வராது.
99.5% இறைச்சியாக இருக்கும், ஒரு 0.5% ரத்தமாக இருக்கும். அந்த கலராக இருக்கிறதுனால ஒன்று நிறைய கொஞ்சோண்டு துளியை போட்டால் ஒரு ஒரு பானையே சிகப்பாக்கிடலாம்ல, அதனால உங்களுக்கு சிகப்பாக தெரியுது. சிகப்புங்கிற நிறத்தை வந்து என்ன செய்யலாம், நீங்கள் ஒரு டன்னில் ஒரு டன் தண்ணீரில் கூட ஒரு துளி கலரை போட்டால் எல்லாம் அந்த கலர் மாறிக்கிறோம். அதை வச்சுக்கிட்டு ரொம்ப நினச்சிருவீங்க. அவ்வளோலாம் கிடையாது, சும்மா அங்கங்கே லேசாக ஒட்டிக்கிட்டு இருக்கிறது அந்த ரத்தமாக வருது, அது தப்பு கிடையாது. இது வந்து ஃபஸ்ட்டு விளங்குற ரத்தத்துக்கு. அடுத்தது வந்து என்னென்னு கேட்டால், இந்த ரத்தத்தை ஹராமாக்குனதுக்கு நமக்கு மார்க்கத்தில் காரணம் சொல்லலை. நமக்கு எதுக்கு ரத்தத்தை எல்லாம் ஹராமாக்கினா? எந்த ஒரு ஹராமுக்கும் உங்களுக்கு காரணமே சொல்ல கிடையாது. இந்த உணவுகளில் ஹராமாக்குனதுக்கு இதை சாப்பிட்டால் என்னென்ன கேடு வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, சொல்லப்படவே கிடையாது. சில விஷயங்கள் எல்லாம் ஹராமாக்கியிருப்பான், அது கேடு தராமல் கூட இருக்கும். கேடு தராத விஷயங்களையும் எல்லாம் ஹராமாக்குவான். எதுக்காக அவனை ஆக்குவான்னு கேட்டால், நான் ஒரு எஜமான், நான் அனுமதிச்சது நீ சாப்பிடு, நான் அனுமதிக்காத சாப்பிடாத அப்படின்னு தன்னுடைய பவரை காட்டுறதுக்காக வேண்டி மல்லா என்ன செய்வான், நிறைய ஹராமாக ஆக்கியிருப்பான். அதுக்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால் நேற்று கூட எடுத்து காட்டியிருக்கிறோம். யூதர்களுக்கு என்ன செஞ்சான் அல்லாஹ், வந்து கொழுப்புகளை ஹராமாக்கினான். அது கேடு தரும் என்பதற்கு ஹராமாக்கியிருந்தால் நமக்கு ஹராமாக்கியிருப்பான்ல. யூதர்களுக்கு ஆடு மாடு எதை சாப்பிட்டாலும் சரி அதில் உள்ள கொழுப்புகளை கழிச்சிட்டு தான் சாப்பிடணும்னு அவங்களுக்கு கட்டளையிட்டு இருந்தான் அல்லாஹ். அது மாதிரி அந்த கொழுத்து அந்த ஆடு மாடு மிருகங்கள் அறுத்தாங்கன்னு சொன்னால் பின்பகுதி அவங்களுக்கு ஹலால் கிடையாது. ஆடு மாடு அறுத்தாங்கன்னா முன்பகுதி வரைக்கும் தான், அந்த தொடப்பகுதி இருக்கும்ல, மர்ம உறுப்புலாம் இருக்கிற அந்த பகுதி பூரா அவங்களுக்கு ஹராம். யாருக்கு? யூதர்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் நமக்கு ஹராமா? அது நமக்கு ஹராம் இல்லை. அப்போ கெடுதிங்கிறதுக்காக இருந்தால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி முடிவு எடுப்பாங்க. கேடு செய்கிறதுக்காக ஹராமாக்கப்பட்டிருந்தா அவனுக்கு தானே கேடு செய்யக்கூடாது, நமக்கு தானே கேடு செய்யக்கூடாது. அவனுக்கு ஹராமாக்கின ஒன்றை நமக்கு அல்ல ஹலாலாக ஆக்கியிருக்கிறான். அதனால இந்த ஹராம் ஹலாலில் ஃபஸ்ட்டு விளங்குற விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு விஞ்ஞானிகள்லாம் கூடி ஆராய்ச்சி பண்ணி ரத்தத்தில் ஒரு கேடும் கிடையாதுன்னு சொல்கிறான்னு வைங்க, சொல்லிட்டு போகிறான். எங்களை படைச்சவன் எவன் இந்த உயிருக்கு சொந்தக்காரனோ அந்த இறைவன் இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான். இறைவனுக்கு கட்டளை கட்டுப்பட்டு நாங்கள் சாப்பிடலாம். அப்போ தான் சவாபான காரியமாக வரும், இபாதத்தில் அப்போ தானே வரும், வணக்கத்தில் அப்போ தானே வரும். அதனால அந்த ரத்தம் வந்து ஹராம்ங்கிறதுக்கு வந்து காரணத்தை மார்க்கத்தில் சொல்லப்படலை. ஆனால் விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரத்தத்தில் கேடுன்னு இப்போ சொல்கிறாங்க. இவன் சொன்னதுனால மாற்றி சொன்னாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது, கூடுதல் தகவல் தான் இது. ரத்தத்தில் என்னவெல்லாம் வரும்னு சொல்கிறான்னு கேட்டால், ரத்தத்தில் வந்து பாக்டீரியா வைரஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிறனால ரத்தத்தை சாப்பிடக்கூடாங்கிறான். அந்த ரத்தத்தை சாப்பிடக்கூடாங்கிறதுக்கு முக்கியமாக அவன் என்ன சொல்கிறான்னு கேட்டால், HBV என்கிற ஒரு வைரஸு, HCV அப்படிங்கிற ரெண்டு விதமான வைரஸுகள் வந்து ரத்தத்தில் உள்ளது. அது ஒரு வைரஸ், ஒரு கிருமி. எந்த ரத்தத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதில் HBV என்ற ஒரு வைரஸும் HCV என்ற இது வந்து மெடிக்கல் ரீதி நீங்கள் நெட்டில் தேடி இது அர்த்தம் தெரிஞ்சுக்கிறீங்க, அது என்னங்கிறத. இப்படி இரண்டு விதமான வைரஸுகள் இருக்கிறது. இந்த வைரஸுடைய வேலை என்னன்னு கேட்டால், கல்லீரலை வந்து என்ன செஞ்சிடும், டேமேஜ் பண்ணிடும். கல்லீரல் அந்த கல்லீரல்ங்கிறது மனித எல்லா உறுப்புகளும் செயல்படுவதற்கு உரிய முக்கியமான இதய மாதிரி ஒரு பார்ட் அது. அப்போ அந்த கல்லீரலை அது சேதப்படுத்தி விடும் என்று விஞ்ஞானிகள் ரத்தம் சாப்பிடுவது வந்து கல்லீரலை பாதிக்கிற ஒரு விஷயம் அதில் இருக்கிறது. இந்த HBVங்கிற ஒரு வைரஸும் இருக்கிறது, HCVங்கிற வைரஸும் இருக்கிறதுங்கிற ஒன்று இருக்கிறது. அதே மாதிரி வந்து ரத்தத்தில் வந்து மற்ற எல்லாத்துலையும் இருப்பதை விட அதிகமான அயன் இரும்பு சத்து இருக்குது. ரத்தத்தில் வந்து அதிக அளவுக்கு அதிகமான இரும்பு இருக்கிறது. இந்த இரும்பு சத்தை பொறுத்த வரைக்கும் அதில் என்னன்னு கேட்டால் எந்த உணவில் இரும்பு சத்து இருந்தாலும் அந்த நம்ம உடல் என்ன செய்யும்னா அனைத்து இரும்பு சத்தையும் எடுத்துக்கிறாது. நமக்கு தேவையான இரும்பு சத்தை எடுத்துட்டு மற்றெல்லாம் கழிச்சு விட்டுரும். அது கழிவுல மலத்தில் அதில் வெளியே வந்துடும். இரும்பு சத்துள்ள உணவுகள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் எல்லா இரும்பு சத்தையும் எடுத்துச்சுன்னு வைங்க, அது இரும்பு சத்தை சேமிக்கக்கூடியதுங்கிற ஒரு தன்மையில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும் உடம்புல. இரும்பு சத்துகள் வந்து தேவைக்கு தான் இருக்கணும். ஆனால் இதில் என்ன தாறுமாறாக இருக்குங்கிறான். ரத்தத்தில் என்ன இருக்குது, அயன் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குது. இதில் என்ன செய்யணும்னு கேட்டால் அதிகமாக அந்த இரும்பு சத்து அதிகமான ரத்தத்தை சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புல என்ன செய்யணும்னு கேட்டால் இரும்பை சேமிக்கிற நோயின்னு ஒரு நோய் இருக்குதான். அந்த நோய் இல்லாதவர்களுக்கு வந்து இரும்பு சத்து உணவை சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் தேவையான இரும்பை எடுத்துக்கொண்டு 1 கிராம் இரும்பை எடுத்துக்கொண்டு 99 கிராம் வெளியே தள்ளிடும். பொதுவாக எல்லா மனிதனுடைய உடலும் இந்த இரும்பை சேமிக்கிற நோயின்னு ஒரு நோய் இருக்குது. அந்த நோய் இந்த ரத்தத்தை சாப்பிட்றவர்களுக்கு நிறைய சாப்பிட்றாங்க, நிறைய அயன் வருதா, உடம்பு என்ன ஆயிரும்னு கேட்டால் இந்த ரத்தத்தை நம்ம சேமித்து வச்சுக்கிறோன்னு அப்படிங்கிற இந்த இரும்பு சத்தை சேமித்து வச்சுக்கிறோம்னு அதிகப்படியான இரும்பு சேமிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் அது எல்லா உறுப்புகள்லையும் நுழைந்து எல்லாத்தினுடைய செயல்பாட்டையும் பாதிக்கும். இரும்பு சத்து சேமிக்கப்படக்கூடாது. தேவைக்கு எடுத்துக்கொண்டு உரிய இடத்துக்கு அதை சப்ளை பண்ணிட்டு மீதி உள்ளதெல்லாம் வெளியே கழிவுல வந்துடணும். ஆனால் ரத்தத்தில் வந்து தாறுமாறான இரும்பு சத்து இருக்கிற காரணத்தினால அது வெளியேற்ற முடியாமல் அதை சேமித்து வைக்கிறோம். எல்லாத்தையும் வெளியேற்றாதான், ஒரு அளவு தான் வெளியேற்ற முடியும். அந்த ஒரு அளவுக்கு மேலே அதிகமான இரும்பு சத்து கொடுக்கும் பொழுது என்னவாகும்னு கேட்டால் வெளியேற்றப்படாமல் உடம்புலே சேமிக்கக்கூடிய நிலை வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னு சொன்னால் அதிகமான இரத்த இரும்பு சத்து சேமிக்கப்பட்டு அந்த சேமித்த சத்தை என்ன செய்யும், சப்ளை தானே செய்யும். உடம்புல ஒரு சத்து எந்த சத்து சேமிக்கப்பட்டாலும் அதை பரவலாக எல்லா பக்கத்தும் கொண்டு போயிடும். அது எந்த ஒரு சத்து நீங்கள் ஒரு இன்சுலின் ஊசி போடுறீங்கன்னா அது அங்கனக்குள்ளே வச்சுக்கிறாது. அந்த இன்சுலினை எல்லா பக்கமும் கொண்டு போய் கடத்தி அதை வந்து அந்த சர்க்கரையை குறைக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யுது, செயல் வினை புரிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வந்து ரத்தத்தில் அதிகப்படியான இரும்பு ஏற்படும்னு சொல்கிறான் ரத்தத்தை சாப்பிட்றதுனால இப்போ கேடுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதனால் என்னென்னா இதயம் கணையம் இதெல்லாம் வந்து பாதிப்பு ஏற்பட்டுரும். அது மாதிரி வந்து அது போக என்னென்னா இதில் வந்து ரத்தத்தில் வந்து புரதமும் ரொம்ப அதிகமாக இருக்குது, புரதச்சத்து ரொம்ப இருக்குது. அது எந்த அளவுக்கு இருக்குது என்றால் மனிதனுடைய குடல் சேமிக்க முடியாத, ஜீரணிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஒரு எவ்வளோ புரதம் இருந்தாலும் நம்ம உடம்பு ஜீரணிக்கணும்ல, ஜீரணிக்கிற அளவை தாண்டி இருந்துச்சுன்னு சொன்னால் இவ்வளவு தான் ஜீரணிக்க முடியும்னு ஒரு கணக்கில் தான் இந்த புரத உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். சில ஆட்களுக்கு புரத உணவெல்லாம் தவிர்க்க சொல்லுவாங்க. புரதங்களை என்ன செஞ்சுக்கிறங்க, குறைச்சிக்கிறங்க. உதாரணமாக கிட்னி ஃபெயிலியரான ஆட்களுக்கு, அந்த டேஞ்சரான ஆட்களை புரதத்தை எல்லாம் கம்மி பண்ணிக்கிறங்க என்று புரத உணவை கம்மி பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா புரதத்தை வந்து சேமிக்கிறதுக்கான சக்தி அவர்களுக்கு குறைந்திருக்கும். அப்போ இந்த ரத்தம் என்ன செய்யும்னு கேட்டால் அதிகமான புரதம் சேர்ந்திருக்குது. ரொம்ப புரதம் அதில் சேர்ந்திருக்கும் பொழுது அதை ஜீரணித்து அதை வேண்டியதை எடுத்துக்கொண்டு வேண்டாத கழிக்கக்கூடிய வேலையை செய்யணும்ல உடம்பு, அது செய்யாது. அதிகப்படியான புரதம் வந்து ஜீரணிப்பது கடினமாக்கிறோம், இது வயிற்று பிரச்சனை ஏற்படுத்தும் என்று விஞ்ஞானிகள் இப்போ கண்டுபிடிச்சி நல்லது இல்லைங்கிறாங்க. நீங்கள் எந்த ஒரு விஞ்ஞானிகிட்ட வேண்டாலும் கேட்டு பாருங்கள், ரத்தம் வந்து உணவாக உட்படுவது ஏற்றதான்னு கேட்டிங்கன்னா அதில் சில நன்மைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க, தீமை தான் ஜாஸ்தி இருக்குங்கிறாங்க. ரத்தத்தில் என்ன இருக்குது, அதில் சில சத்துக்கள்லாம் நிறைய இருக்கத்தான் செய்கிறது அப்படின்னு சொல்கிறான். என்னதான் சத்து இருந்தாலும் அதில் வந்து நமக்கு கேடு தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால நம்ம ரத்தத்தை தவிர்த்து கொள்ளணும். இது சொல்லப்படாட்டாலும் நம்ம தவிர்க்கணும். இந்த விஞ்ஞானிகள் இதை ஆய்வு செஞ்சு இந்த கேடு இருக்குதுன்னு இப்போ நமக்கு இந்த அறுத்து சாப்பிட்றோம்ல, அதனுடைய அர்த்தம் நமக்கு நல்லா விளங்குது. அறுத்து சாப்பிட்ற ரத்தனை வெளியேற்றுறோம், அது ரத்தத்தை நல்லா ஹராமாக்குறான். நம்ம அந்த உணவை சாப்பிடும் பொழுது அந்த ரத்தத்தை வெளியேற்றுன்னு வேற சொல்கிறான். அந்த வெளியேற்றி தான் நம்ம சாப்பிட்றோம். ஹலால் ஆக்கும் பொழுது ரெண்டு விஷயம் நடக்குது. ரத்தமும் அந்த தானாக செத்து போனதுக்கு மத்தியில் பெரிய உறவு இருக்குது. அது நீ அறுக்கப்படாமல் செத்துச்சின்னு சொன்னால் ரத்தம் அதுக்குள்ளே இருக்கும். நீங்கள் ரத்தம் அறுத்து வச்ச ரத்தத்தை பொரிச்சு சாப்பிட்றது ஒன்று தான், அந்த பிராணிகளில் இருக்கிற ரத்தத்தை சாப்பிட்றது ஒன்று தான். விதிவிலக்காக சில நேரத்தில் அனுமதிக்கப்பட்டது அவங்களோட உணவு தேவைக்காக வேண்டி. அவ்வளோ நல்லது இல்லை, வேட்டையாடுறாங்கல்ல, அவங்களுக்கு விதிவிலக்காக வேட்டையாடணும். செத்து போச்சுன்னு வைங்க, செத்து போனால் உடம்புல உள்ள ரத்தம் அதிலே தான் உறைஞ்சு போயிடும். நீங்கள் ஒரு பிராணியை வந்து கழுத்தை நச்சு கொண்டுட்டீங்கன்னு சொன்னால் அந்த உடம்புல பூரா இருந்த ரத்தம் என்ன செய்யும், உறைஞ்சிரும். உறைஞ்சி எல்லா பகுதியிலையும் சேமிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் இறைச்சியாக சாப்பிடும்போது ரத்தத்தையும் சேர்த்து சாப்பிட்றீங்கன்னு வந்துடும். அதனாலையும் கேடு இருக்குது. ரத்தத்தை தனியாக பிரித்து எடுத்து சாப்பிட்டாலும் கேடு இருக்குது. அப்போ ரத்தத்தை வந்து அல்லாஹ் வந்து ஹராமாக ஆக்குறான். மற்ற பிராணிகளை சாப்பிடுவதற்கு ரத்தம் வெளியேறணுங்கிறத சர்த்தாவாக ஆக்குறான். ரத்தத்தை வெளியேற்றினா தான் மைத்தத்துங்கிறது, இல்லாட்டி மைத்தத்தில் வந்துடும், அது செத்ததில் வந்துடும். நீங்கள் ரத்தத்தோடு சாப்பிட்றக்கூடாதுங்கிறத ரெண்டும் ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. தானாக செத்ததும் ஹராமு, ரத்தமும் ஹராம் என்பது ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாக இருக்கிறது என்பது விளங்கிக்கணும். இது ஒரு விஷயம். அடுத்ததாக இது கூடுதல் விவரம் தேவையில்லை. அதே நேரத்தில் ரத்த தானம் இதெல்லாம் நம்ம செய்கிறோம்ல, இதெல்லாம் நிர்பந்தத்துக்கு செய்கிறோம், தனி தலைப்பு இருக்குது. நிர்பந்தமான நிலையில் இந்த ஹராமானதை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறலாம். மருத்துவத்துக்கு இந்த ஆல்கஹாலு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் மருத்துவத்துக்கு எந்த அளவுக்கு பயன்படுத்தலாங்கிறது தனியாக அதை நம்ம இதில் தொடர்பில் கொண்டு வருவோம். அதுக்கடுத்து என்னென்னு கேட்டால்,